இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா சாய் பல்லவி. எஸ், ரொம்ப அழகா எக்ஸ்பிரஷன் குயின் சொல்லி பேர் வாங்கியிருக்க சாய் பல்லவி பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நீலகிரியை சேர்ந்தவங்க. அவங்க ரொம்ப அழகான குடும்பம்னே சொல்லலாம். அவங்க அப்பா பேரு செந்தாமரை. ஸோ சாய் பல்லவி செந்தாமரை தான் அவங்களோட முழு பேரு. அது மட்டும் இல்லாம சாய் பல்லவி கிட்ட ஸ்பெஷலா என்ன விஷயம் இருக்கு மற்ற ஆர்டிஸ்ட் கிட்ட இல்லாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஸ்க்ரீன்ல வந்துட்டாங்களாலே நம்மளோட கண்கள் வந்து வேற எங்கேயுமே அவங்க மேல இவங்க மேல எங்கேயுமே பாயாது. அவங்கள மட்டும்தான் தனியா பார்க்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சப்பியா கியூட்டா இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மான். அந்த படத்துல வந்து சும்மா ஒரு பின்னாடி வந்து டிராவல் பண்ற மாதிரி சின்ன கேரக்டர் தான் வந்திருக்காங்க. இவங்க வந்து எடுத்தவனே டாப்ல வரல, சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாமே பண்ணி நிறைய அட்மாஸ்பியர் கேரக்டர்ஸ், அப்புறம் ஹீரோயின் ஃப்ரெண்டு, அக்கா, இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரீசெண்டாக எல்லாரும் மனசுலேயும் ரொம்ப இடம் பிடிச்ச படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரேம். அந்த படத்துல மலர் டீச்சராக வந்திருப்பாங்க. அந்த மலர் சொல்லும் போது அந்த போர்டில் எழுதியிருக்கும் போதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எக்ஸ்பிரஷன் பாருங்களேன், எல்லார் மனசுலயும் அப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் சாய் பல்லவி இடம் பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு டான்சர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரிஞ்சு சிம்ரன் வந்து அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சிம்ரனுக்கு தான் இடுப்பு இங்க ஆடினாங்கன்னா அங்க போயிடும்னு சொல்லுவாங்க. பட் அதையே அடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சாய் பல்லவி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் இப்போ ரீசெண்டா நடிச்சிருக்க படம் வந்து தண்டல். அந்த படத்துல அவங்க டான்ஸை பாத்தீங்கன்னா நம்மளோட கண்கள் வந்து யாரையுமே சான்ஸே இல்லை, பார்க்கவே பார்க்காது. இடுப்பு இங்க இருக்கு, கை அங்க இருக்கு, தலை அங்க இருக்கு, அது உடம்பா இல்ல லப்பரான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு வளைவு நெளிவு எக்ஸ்பிரஷன் ஸோ கியூட், ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கியூ கட்டி நின்றுட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை பணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க டான்சர் மட்டும் ஆவறதுக்கு முன்னாடி விஜய் டிவில வந்து அடுத்த பிரபுதேவா யாருன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதுல கலந்துக்கிட்டாங்க. அதுல ஓரளவு வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஆனா தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேயே அங்க போய் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க பாருங்க. இன்னைக்கு கூட நீங்க இன்ஸ்டால பார்க்கலாம், அது வேற அளவுக்கு இருக்குது. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா அவங்க எக்ஸ்பிரஷன் குயின் தாங்க, வேற எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் சார் கூட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க பாருங்க. ஐயோ, யாரு கண்ணிலையும் வராத தண்ணீரே நீங்க பார்க்கவே முடியாது. தேட்டரே அழுவ ஆரம்பிச்சிச்சு. அதுவும் அந்த லாஸ்ட் சீன் ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த அளவுக்கு மக்கள் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அந்த மனசு அளவுல ரொம்ப ஃபுல்ஃபில் பண்ற ஆர்டிஸ்ட்னா அது நம்ம சாய் பல்லவி மட்டும்தாங்க. சாய் பல்லவி ஒரு டாக்டரும் கூட.
எஸ், ஒரு சிறந்த டாக்டர், அது மட்டும் இல்லாம நடிகையும் கூட. நடிகையா தான் பல பேர் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சாய் பல்லவி நடிச்சதுலேயே எல்லாருக்கும் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச படம் சில படம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்கி. ஒரு தனி ஒரு பெண்ணா உரிமைக்காக குரல் கொடுத்துட்டு பல தடங்கள் வந்தும் ஒண்டியா போராடுறாங்க பார்த்தீங்களா? அது வந்து கண்டிப்பா ஒரு பெரிய மிகச்சிறந்த அளவுல பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அந்த படம் வந்து எல்லார் மனசுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா கேரக்டர்ல தான் இருக்கிறாங்க. அவங்க தங்கச்சியை சின்ன வயசுல இருந்து அம்மாவா கேர் எடுத்து பார்த்துக்கிட்டது இவங்க மட்டும் தான். அவங்களோட மேரேஜ்ல தங்கச்சியை விட இவங்க தான் ரொம்ப அதிகமா எமோஷன் ஆகி அழுதுருக்காங்க. இதை பத்தி நிறைய வீடியோஸ்லாம் ஆல்ரெடி சோஷியல் மீடியால வந்திருக்கு. ஒரு சிஸ்டர் ஃபீலே இருக்காது, அம்மா ஃபீல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கேர் பண்ணிட்டாங்க. அவங்க சிஸ்டரும் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு படத்துல வந்து ஆர்டிஸ்டா இருந்தாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், ஆனா எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச the great expression queen நம்ம சாய் பல்லவி மட்டும் தான். அவங்களுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த செரியில இருக்கிற மாதிரி அந்த ஒரு ரோஸ் கலர்ல இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கும். மறக்காம பாருங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வேற ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை பத்தி டீட்டெயிலாக எடுத்துட்டு வந்து சொல்றேன். இன்னைக்கு கொஞ்சம் அவசரமா வந்துட்டேன், ஓகேவா? Thank you so much. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.